Happy birthday. இப்பயுமே அவனுக்கு முடியல. வைரல் ஃபீவர் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல வந்து டைஃபாய்டு ஃபீவர்னு சொல்லிட்டாங்க.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் கிட்டத்தட்ட vlog போட்டே ஒரு 7-8 நாளைக்கு மேலே ஆகுது. சரியாக நம்ம வந்து vlogகும் போடுறதில்ல. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஒரு மூவியில் வந்து கமிட் ஆகிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம ஷூட்டுக்காக போயிட்டுருக்கோம். அந்த ஊரில் வந்து சுத்தமாகவே டவர் கிடையாது. அதனால் அங்கே வந்து வீடியோ எதுவுமே, ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆகிற மட்டும் நம்ம எதுவுமே எடுக்கக்கூடாது. அதனால தான் அந்த ஊரில் நெட்டு கூட ஆன் பண்ண முடியாது, ஃபுல்லாகவே டவர் கிடைக்காது. அதனால தான் என்னால் வீடியோஸும் போட முடியல. ரெண்டாவது நம்ம தம்பியை விட்டுட்டு போனதுனால, தம்பியை விட்டுட்டு நம்ம அவனை பார்க்க வராமல் இருந்திருந்தா ஓரளவுக்கு நல்லா இருந்திருப்பான். அவனை வந்து பார்க்க வரோன்னு சொல்லிட்டு எங்களால் இருக்க முடியல அவனை விட்டுட்டு. அதனால் பார்க்க வரலான்னு சொல்லிட்டு இடையில வந்து அவனுக்கு துணிமணிலாம் எடுத்து கொடுத்துட்டு போனது, அவன் அந்த ஏக்கத்துலேயே ஃபீவர் வந்துருச்சு. 7-8 நாளாக ஃபீவரு. பிறந்த நாளுக்குமே அவனால் ஒன்றுமே முடியல. 7-8 நாள் கழித்து பர்த்டே vlog நான் வந்து இன்றைக்கி வந்து போட போகிறேன். ரொம்ப ஃபீவர் அடிச்சுட்டே இருக்கட்டும் நாங்கள் அங்கே தூக்கிட்டு போயிட்டோம் அவனை வந்து பிறந்த நாளுக்கு அன்றைக்கி நைட்டு அவனை பார்க்க வந்துட்டு காலையில் வந்து பிள்ளைக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையை நாங்கள் வந்து தூக்கிட்டு போயிட்டோம். போயிட்டு 3 நாளாக நம்ம வந்து அங்கேயே தான் இருந்தோம். தம்பி நாங்கள் தூக்கிட்டு போனனால எங்களுக்குன்னு அந்த ஊர்க்காரவங்க எங்களுக்கு வந்து ஒரு வீடு கொடுத்தாங்க. நாங்கள் வந்து செக்கானூர்ணியில் வந்து அவங்க கொடுத்த ரூமில் இருந்தோம். நம்ம தம்பியை தூக்கிட்டு போனனால நம்மளுக்குன்னு தனியாக ரூம் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது பனியில் அவனை தூக்கிட்டு அலைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேயே வந்து இருந்துட்டோம். 3 நாளாக அவனுக்கு வந்து அங்கே இருந்த 3 நாளுமே அவனுக்கு வந்து ஃபீவர். ஹாஸ்பிட்டல் போக, இன்ஜெக்ஷன் போட, டேப்லெட் போட, எப்படிமா மாற்றி மாற்றி அவங்க கொடுக்குற பிரேக்கில் அவனை பார்த்துக்கிறது அப்படிமா இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஷூட்டு முடிஞ்சிச்சு. திருப்பி 8ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை நம்ம தூக்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். அந்த இடையில ஒரு 4-5 நாள் நம்ம வந்து வீடியோ போடாமல் தம்பியை தூக்கிட்டு அங்கே போயிருந்தோம் பார்த்தீங்களா. அப்போ என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டி கிளிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இப்போயுமே அவனுக்கு முடியல. வைரல் ஃபீவர் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல வந்து டைஃபாய்டு ஃபீவர்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் வந்து அட்மிஷன் போட சொன்னாங்க. நம்ம வந்து பக்கத்தில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற டயத்துக்கு நாங்கள் வந்து ட்ரிப்ஸ் வந்து ஏற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை தூக்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் காலையில், மத்தியானம், சாயந்தரம் 3 நேரமும் தம்பிக்கு வந்து ட்ரிப்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்காக தான் நான் வந்து கிளம்பிட்டேன். நம்ம இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி வந்து போட்டிருந்தோம், போஸ்ட்டும் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க.
அதனால தான் நான் இந்த இதை சொல்லிகிட்ருக்கேன். எனக்குமே உடம்பு சரியில்லை. என்னோடய ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், குளிர் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது மூக்கில் அடிச்சுக்கிச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. கடவுள் ஏன் எங்களுக்குன்னு அடுத்தடுத்து இப்படி சோதனையை கொடுத்துட்ருக்காருன்னு தெரியல. நாங்கள் வீடியோ போடாத அந்த 4-5 நாளில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டி குட்டி கிளிப்பாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த விலாகோட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் தம்பியோட பிறந்தநாள் விலாகும் இதில் சேர்ந்து வரும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். தம்பி வந்து படுத்திருக்கான். தம்பி வந்து கையில் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுறப்ப அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்கல்ல, அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது அவன் கையை ஆட்டிக்கிட்டே இருந்தான். இந்த கையில் 2 தடவை குத்துனாங்க, இந்த கையில் ஒரு தடவை குத்துனாங்க, மொத்தம் 3. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக குத்துனதோட சேர்த்து 4. அவன் ரொம்ப பயந்துட்டான். ரெண்டாவது இப்போ கால் வேற கிழிச்சு அதுக்கு வேற மாத்திரை மருந்துன்னு சொல்லி அதுலேயே இருந்தானா. அதனால ஆஸ்பத்திரி போனாவே ரொம்ப பயப்படுறான். அம்மா ஆஸ்பத்திரி வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறான். என்னை காப்பாற்றுங்க, எனக்கு ஊசியெல்லாம் வேணாம் டீச்சர், விடுங்க டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ்கிட்ட அவங்கள்ட்டலாம் சொல்லி ரொம்ப அழுதான். நேற்று ஃபுல்லாகவே அவனை பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ மாமா வந்து வண்டிக்கு வந்து போயிருக்காங்க. வண்டி வந்து நிற்கிது. அதனால் பக்கத்து வீட்டுக்காரவங்கள கூப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து விட்டுட்டு மட்டும் வந்துருங்க, அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்து கிளம்ப போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த கிளிப்பு வந்து 23ஆம் தேதி, போன மாதம் 23ஆம் தேதி ஈவினிங் நம்ம வீட்டிலேருந்து மதுரை கிளம்பி போகும்போது எடுத்தது.
இருக்குன்னு சுத்திலும் வயக்காடு தான். இந்த சைடு சூப்பரா இருந்தது, அதை எடுக்க மறந்துட்டேன். கண்ணுக்கு எட்டின தூரம் ஃபுல்லா வயக்காடு தான். இதெல்லாம் பார்க்கும்போது திருச்சி சைடு தான் இருக்கும். கண்ணுக்கு எட்டின தூரம் மட்டும் வயக்காடு தான். அழகா இருக்கு பாருங்க. இந்த சைடு நிறைய இருக்கு. இந்த சைடு மரம் இருக்கான்னு தெரியல. நான் இப்ப காட்டிக்கிறேன் பாருங்க, சூப்பரா இருக்கு. வயக்காடு அந்த சைடு, நடுவுல வாய்க்கா, அந்த சைடு ரோடு. இங்கே பாருங்க எப்படி நல்லா இருக்குங்களா? ட்ரெயின் போகுது.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிளிப்பு வந்து 29ஆம் தேதி தம்பியோட பிறந்தநாள் அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. நாங்கள் அங்கே வந்து ஷூட்டு கொஞ்சம் டக்குனே முடிஞ்சனால நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஏன் அப்படின்னா தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஃபீவரு ரொம்ப அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் மனசு கேட்கவே இல்லை அங்கனக்குள்ளே இருக்க. அதனால் நாங்கள் ஷூட்டு முடிஞ்ச உடனே துணியை கூட மாற்றலை, அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆளானா 3 கிலோமீட்டர் தான்.
இங்க இருந்தா கடைக்கு வந்திருக்கோம் தம்பிக்கு கேக் வாங்குறதுக்காக. அப்படியே எங்க ஒர்க் பண்ண காஸ்டியூமோடய வந்துட்டோம். பிள்ளைய பார்க்க போய் குளிக்கணும் ஃபஸ்ட். இந்த வருஷம் தான் நம்ம வந்து மொத மொத 5 ஸ்டார் டப்பா வந்து வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னால நம்ம வாங்கினதில்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறோம்.
ஏ புது ட்ரெஸ் அப்பாக்குடா.
ஐயா போலாமா? அம்மா கூட வரியா? அம்மா கூட வரியா?
சளி பிடிச்சிருச்சா?
எவ்வளோ அழுகுதே
உள்ள குத்துதா? சட்டை கேக் வெட்டிட்டு அப்புறம் இது பண்ணிக்கலாமே.
என் பிள்ளைக்கு காய்ச்ச. தங்கப்பிள்ள ஐயோ
என்ன அது பெல்ட்டெல்லாம் போட்டிருக்காண்டா யோசிச்சு. ஏ கேக் வெட்டலாமா? ஆ நீ வெட்டு, நீயே வெட்டு, நீயே வெட்டு.
என் பிள்ளைக்கு காய்ச்ச வாமிட்டா எடுக்கிறான் என் பிள்ளை அப்படின்ட்டு ஃபோன் வந்துச்சு. பிள்ளைய பார்க்க ஒடியான்ட்டோம். என் பிள்ளை கோயிலுக்கு போயிட்டு வருது. யோசி ஹாய் சொல்லிட்டாங்க பிள்ளை. நாளைக்கு அம்மா கூட வரியா? சரிடி மணி. நாங்கள் இடையில வந்துட்டு போனோம்ல, அவனை அழுக விட்டுட்டு போனோம், அதனால தான் அவனுக்கு ஃபீவரே.
சம்மதம் போடுங்க. ஆ அம்மா வாமா, இங்கே வாமா.
கிரிமாமா
அதான் சரியா இருக்கு, வாங்க படக்குன்னு. அது மெழுகுவர்த்தி அப்பா பொறுத்துட்டேன். இந்தா ஃபோன் ஊதிட்டு கேக் வெட்டு.
விடியால இருந்து அழுக பிள்ளைக்கு.
பொறு பொறு, அவங்க வரட்டும். என்ன போற?
ம் ஊது.
ஊதிரு.
ஏ ஹாப்பி பர்த்டே.
நீ சொல்லு.
Happy birthday to you,
எப்படி வெட்டுவா?
வெட்டு.
happy birthday to you
நான் வெட்டு.
விட்ரி விட்ரி விட்ரி.
Yoji.
மேல இருந்து வெட்டு.
இப்படி வெட்டு, இப்படி வெட்டு, நடுவில் வெட்டு.
இப்படி வெட்டு, இப்படி. ஆ ஆஹா இப்படி வெட்டணும், இப்படி.
ஏன் நடுவில் வெட்டுறா?
ஆ வெட்டு,
ரெண்டு கையில வெட்டு.
ரெண்டு கையில பிடிச்சி வெட்டு. ம் சரி. ம் ம் கிரியாக்கு அப்பா எடுத்து ஊட்டி விடு. இது கையில் எடு, கையில் எடு, கையில் எடு, கையில் எடுத்து கிரியாப்பாக்கு ஊட்டு.
கிரியப்பா கூட்டு.
எடு. அது ஒன்றுமில்ல, ஒன்றுமில்ல, ஊட்டு ஊட்டு ஊட்டு. ஆ சரி சாப்பிடு.
ஐயோ ஐயோ,
ஆ எடுத்து கிரியாப்பாக்கு, எடுத்து கிரியாப்பாக்கு,
கிரியப்பா கூட்டு, கிரியப்பா கூட்டு.
சாப்பிடு சாப்பிடு, ஏய் சாப்பிட்றா. ஆ
எடுத்து கிரியாப்பாக்கு ஊட்டு. எடு, எடுத்து ஊட்டு கிரியாப்பாக்கு.
இந்த கையில எடுக்கணும்.
ஏய் இதை எடு, இந்த.
அதை எடுத்து குடுறா நீ.
ம் இந்தா.
கிரியாப்பா கூட்டு.
கொஞ்சம் வாங்கிக்க, கொஞ்சம் வாங்கிக்க. இந்தா கொஞ்சம் லைட்டா.
இந்த பண்ணு சாப்பிடு.
நீ அப்பா கூட்டு, நீ அதை வாங்கி அப்பா கூட்டு.
சரி அப்பா ஊட்டு, நீ அப்பாவுக்கு ஊட்டு, நீ ஊட்டி விடு.
ஆகாட்டு. ஆ
காய்ச்ச வேற பிள்ளைக்கு. அப்பா கூட்டுடி, அப்பா பாவங்க ஒரு அப்பா பாவம்.
நல்லா இருக்குடா.
இந்தா இது சாப்பிடு, இது சாப்பிடு, இது சாப்பிடு, இது பண்ணு.
லைட்டா.
ம் நீ ஊட்டி விட்டுரு அப்பாவுக்கு.
கிரியாப்பா ஊட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ
உன் கையில பிடிச்சி ஊட்டு, நீ ஊட்டு. ஊட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ.
இந்தா கொஞ்சம் வச்சுக்கோ.
கிளாப் பண்ணிக்க, கிளாப் பண்ணிக்க. ஐயோ குட் பை.
நீ கொஞ்சம், நீ கொஞ்சம், நீ கொஞ்சம்.
வாங்கி கொஞ்சம் வாங்கிக்க.
இது நல்லா இருக்கு.
ஏ
அப்பா ஊட்டி விடு, வாங்கிக்க. ஆயா கூட்டி விடு, ஆயா கூட்டி விடு. எந்திரிச்சு ஊட்டு, எந்திரி.
ஆயா உக்கார ஆயான்னு சொல்லு.
ஓடிடா வரா. பிள்ளைனால ரொம்ப
ஆமாம் போமா.
சரி ஆமா, அதுக்கப்புறம் கூட்டு போயா.
சோத்தை கொஞ்சம் ஊட்டிட்டு வந்து மந்திரி
காலையில இருந்து சோறுங்களா?
சோத்தை போடு, சோத்தை போடு, சோத்தை போடு, தண்ணி தான் சோத்தை போடு.
வந்துருச்சு, கஞ்சி சோத்தை கூட ஊட்டு. இந்தா மந்திரிச்சிட்டு வந்து கறி சோறு ஊட்டுன்னு பார்த்தேன். என்ன ஓடிட்டு போட்டு வாங்கி எங்க
சுத்தி அடுப்பு எரியுதா? இந்த சுத்தி போடலாம் நம்பிக்கை.
பேசாம
மணி பார்த்தீங்கன்னா 6:30. நேற்று நைட்டு தம்பியை பார்க்க போயிட்டு தம்பிக்கு ரொம்ப ஃபீவரு, இருக்க மாட்டேன்ட்டான். நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணோம், இருக்க மாட்டேன்ட்டான். அதனால சரி அப்படின்ட்டு தூக்கிட்டு வந்துட்டோம். 5:30க்கு கிளம்புனோம். இப்போ சோழவந்தான் கிட்ட, சோழவந்தான் வரும்போது தானுங்க, சோழவந்தான் கிட்ட போயிட்டு இருக்கோம். ஸ்கார்ப் கட்டியிருக்கேன். தம்பி வந்து படுத்திருக்கான். சொற்று போட்டு தலைக்கு ஸ்கார்ப் கட்டி, அது இல்லாம இந்த டவலை வச்சு பொத்தி கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன். மதுரை வந்து பூச்சி வேற அடிக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இது வந்து 1ஆம் தேதி நைட்டு எடுத்தது. நாங்கள் வந்த வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. நீ 8ஆம் தேதி எங்களுக்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம தம்பியை தூக்கிட்டு நானும் மாமா தம்பி 3 பேருமே கிளம்பிட்டோம்.
அவங்களும் கொண்டு வந்துருவாங்க.
ம்
நாங்க எங்களுக்கு நேரம் சீரியஸா
இனிமேல போய் நீங்க எங்க சமைச்சு சாப்பிடுறது?
இல்ல, எங்க மாமியார் இருக்காங்க, எங்க மாமியார் இருக்காங்க, அவங்க
சரி, உங்களை எடுக்கல, எங்க மட்டும் எடுக்கிறீங்க? ரெண்டு பேரும் ஒண்ணு சொன்னாப்புல மூடிட்டீங்க.
தம்பியே. நம்ம வந்து மதுரைக்கு ஒரு ஒர்க்கா வந்திருந்தோம் சொல்லியிருந்தேன்ல, மூவி ஷூட்டிங்காக வந்திருந்தோம்ல. அந்த ஷூட்டிங் டேட் வந்து இன்னைக்கு முடிஞ்சு திருப்பி வந்து இந்த மாசம் வந்து 8ஆம் தேதி வரணும். அதனால நம்ம வந்து பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். தம்பி கூப்பிட்டு வந்திருந்தோம், அவனையும் கூப்பிட்டு கிளம்பிட்டோம். தம்பி வந்திருந்ததுனால நம்மளுக்கு வந்து வீடு வந்து இந்த அக்கா தான் கொடுத்தாங்க. அந்த அக்கா வந்து வெக்கப்படுறாங்க. அந்த அக்கா, அந்த அக்கா பொண்ணு, அவங்க பையன், இது நம்ம தம்பி. பாய் சொல்லிருங்க.
அந்த அத்தை பொண்ணு, அந்த அத்தை பொண்ணு.
அது சும்மா வம்பல் தட்டு போனாங்க அந்த தம்பி, அவ்வளவுதான்.
பாய் பாய்.
பாய் பாய். சரி நே போயிட்டுறனே.
நம்ம வந்து அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு கூட போகாமல் தம்பியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தோம். டாக்டர் சொன்னாங்க, இன்றைக்கி ஒரு நாள் பாருங்கள், அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு நம்ம வந்து ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு என்னென்னு பார்த்துக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ப்ளட் டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரிசல்ட்டில் வந்து டைஃபாய்டு வந்து பாசிட்டிவ்னு சொல்லி வந்துருச்சு. அதனால் இப்போ ட்ரிப்ஸ் போட்டுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.